துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போதுங்க நீங்கள் சொல்லிவிட்டு போயிடுவீங்க ஏற்கனவே துள்ளி குதிக்கும் துலாம் ராசின்னு சொன்னீங்க நாங்கள் எங்கங்க துள்ளியும் குதிக்கலை ஒரே குழப்பத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறதுக்கீங்கன்னா அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் தான் காரணம் நான் அதைத்தான் திரும்பியும் சொல்லுவேன் ஏன்னா என்னுடைய கருத்துப்படி கோச்சார கிரகங்கள் இருபது சதவீதமாச்சும் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் அதை தாண்டி எண்பது சதவீதம் உங்களுடைய சுய ஜாதகம் தான் அதனால தான் ஏன் இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்துகிறேன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிட்டு சொல்கிறேன்னா துலாம் ராசிக்கு நம்ம அற்புதமான மாற்றங்கள் இருக்குதுன்னு சொன்னோம் அதில் கிட்டத்தட்ட சில நபர்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணியே பேசுகிறாங்க ஐயா நீங்கள் சொல்கிறீங்க தம்பி ஆனால் எங்களுக்கு அதே மாதிரி இல்லையே ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க அப்போ அவங்களுக்கு நான் விரிவாக சொன்னேன் இப்படிலாம் நடந்திருக்குங்க உங்களுக்கு இதே மாதிரி நடந்திருக்கும் ஆனால் பொதுவாக உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் வலிமை இல்லாதனால் இதை வந்து உணவுப்பூர்வமாக உங்களால் புரிஞ்சுக்கிற முடியல நீங்கள் உங்கள் சுய ஜாதத்தை அனுப்புங்கள் உங்களுக்கான டைம் கொடுக்குறேன் நான் சொல்கிறேன் நீங்கள் அதுக்கப்புறம் ஆமாவாக இல்லையான்னு சொல்லுங்க என்னன்னே கிட்டத்தட்ட எனக்கு ஏன் இந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறேன்னா குறைஞ்சது இருபது நபர்கள் என்கிட்ட வந்து கேள்வி கேட்ட அந்த இருபது நபர்களுமே நீங்கள் சொன்னது அத்தனை உண்மை தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் நமக்கு சொல்வதற்கான வாக்கையும் நம்முடைய இஷ்ட தெய்வமும் அதற்கான உறுதுணையும் இருந்தனால தான் நான் சொல்லி அவங்கள புரிய வச்சேன் அப்படி பார்க்கும்போது அதே தான் திரும்பி என்னுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன் உறுதியாக இந்த ஆடி மாதம் நீங்கள் துள்ளி கொதிக்கப் போகிறீங்க அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு எந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த இடத்துல போய் உட்காருவீங்க விட்டுட்டு வந்த வேலையை மீண்டும் உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய மதிப்புக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே வெற்றி தான் கவலைப்பட வேண்டாம் ஓகேவா நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது ஏன் நடக்க மாட்டேங்குது ஏன் நடக்க மாட்டேங்கன்னு சொல்லி எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக யோசிச்சிட்டே இருக்கீங்களோ அந்த விஷயம் நல்ல விஷயமாக இருந்தால் உறுதியாக நடந்துடும் ஓகேவா கடன் சுண்மைகள் கடன் பிரச்சனைகள் இப்போ கடன் தாங்க முடில அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதே கடன்காரன்ட்ட நம்ம ரூபா வாங்கும் போது என்ன பண்ணுறோம் கடன்காரன் ரொம்ப நல்ல நீங்கள் ரொம்ப நல்ல கொடுங்கன்னு சொல்லி வாங்குறோம் இதெல்லாம் உண்மை இது எல்லா ராசிக்குமே பொருந்தும் அப்படி இருக்கும்போது நீங்கள் கடன் வாங்கினது உங்களுக்காக வாங்குனீங்கன்னா உறுதியாக என்ன பண்ணலாம் நீ வாங்கும் போது யோசிச்சுருக்கணும்னு சொல்லுவோம் ஆனால் நீங்கள் வாங்கினது எல்லாமே மற்றவங்களுக்காண்டி தான் மற்றவங்களுக்காண்டி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு என்ன பண்ணுறீங்க ஏமாந்துறது யாரா புதுசாக வந்து உங்கள்கிட்ட பேசிட்டா போதும் அப்படியே மா என்ன சொல்கிறேன்னா உங்களை மறந்து அவங்களுடைய இயக்கத்தை நோக்கி பயணிச்சுருங்க இதை ஃபஸ்ட்டை நீங்கள் மாற்றுங்க உங்களுடைய குடும்ப உறவை நேசிங்க உங்கள் கூட இருக்கவங்கள நேசிங்க இங்கே எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஆளுக கண்ணுக்கு தெரியாத நபர்கள் அவங்களெல்லாம் நேசித்ததெல்லாம் போதும் புதுசாக வர உறவை நேசிப்பதை விட உங்களே நம்பி உங்கள் மீது பாசம் வச்ச உங்களுடைய மனைவி உங்களுடைய கணவன் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர் இவங்களை நீங்கள் முழுமையாக நே நேசிங்க மற்றவங்களுக்கு உழைச்சி மற்றவங்களுக்காக போராடி கஷ்டப்பட்டது போதும் என்பது என்னுடைய கருத்து ஏன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்க போகுது அப்போ என்ன பண்ணணும் நீங்கள் உங்களுக்கான தேவை தேவைகளை நீங்கள் என்ன பண்ணணும் பூர்த்தி செஞ்சுக்கணும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு பழைய கடனை அடைக்க போகிறீங்க புதிய கடனை வாங்கிடாதீங்க ஓகேவா பழைய கடன் தான் அடைச்சிட்டோம் எதா புதுசாக உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வோம் சொல்லி தயவு செய்து வாங்கிறாதீங்க அதே போல் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க நீங்கள் செஞ்ச செய்யாத தவறுகளில் என்னென்ன கஷ்டத்தை அணிவிக்கீங்களோ அத்தனை விதமான கஷ்டகத்திலேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு ஆற்றலை உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நீங்கள் முழுமையாக பெற முடியும் என்பது உண்மை நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா துலாம் ராசி பெண்கள் உறுதியாக ஆண்களிடமும் துலாம் ராசி ஆண்கள் பெண்களிடமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய எதிர்பாலினத்தவரும் உறுதியாக கவனமாக இருங்க நம்பி ஏமாற வேண்டாம் எதையாக உன்னை செஞ்சுட்டு எதையாக உன் நம்பி பண்ணேன் கடைசியில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சே நான் எதிர்பார்க்கவே இல்லை இவங்களை இவங்க சொன்னதப்பெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும் கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வீண் அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு உண்டு வீண் அலைச்சல் வேண்டாம் என்ன பண்ணோம் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸை நல்லா தெரிஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா வீண் அலைச்சல் இல்லாமல் ஒரு இயக்கத்தை உருவாக்க முடியும் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமான பொருட்கள் என்ன விஷயங்கள் இருக்கோ எக்கார்த்த கொண்டு விற்றுறாதீங்க ஏன்னால் நீங்கள் ஒரு இடத்த விற்றாங்க சரி இந்த மாதத்தில் ஒரு பொருளை விற்றாலும் சரி அதனுடைய மா என்ன சொல்கிற மதிப்பு குறைஞ்சது அஞ்சு மடங்காக அடுத்த மாதங்களில் உயரும் அதனால் அவசரப்பட்டு இந்த விஷயத்தையும் முடிவெடுக்காமல் கரெக்டாக முடிவெடுத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது இது நடக்குமா இது நடக்காதா துரோகத்தை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது எழுச்சி என்னால் முடியலை என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்புடின்னா இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும் ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேர்கள் சொல்லியிருக்கீங்க சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி உறுதியாக உங்களுடைய ஜாதகத்தை உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ இன்னும் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்து கால்ஸ் வந்து இருக்குது வெளிநாட்டிலேருந்து நிறைய நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க அதனால் சொல்கிறேன் மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இரையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை குறிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம்